நான் திரும்பவும் சொல்கிறேன், அவர் வேதங்களை கடந்து நின்றார், ஆகமங்களை கடந்து நின்றார், உருவ வழிபாட்டை கடந்து நின்றார், சமய சின்னங்களை கடந்து நின்றார், சாதிகளை கடந்து நின்றார், மதங்களை கடந்து நின்றார். இதில் அவர் சனாதனத்தை கடந்து நின்றார். வள்ளலாரும் சனாதனி என்று ஒருவர் சொன்னால் அவருக்கு சனாதனம் என்றால் என்ன என்று தெரியாது, வள்ளலாரும் தெரியாது என்று அர்த்தம். ஆமா, சொன்னது யார் என்று நீங்கள் தான் தேடி பார்க்க வேண்டும். ஆமா, நாற்காலியில் இருந்து இறங்கினால் பேசுவதற்கு நாதி இல்லாதவர்கள் தான் நாற்காலி கிடைத்த மாத்திரத்தில் எதையாவது பேசிவிடுகிறார்கள். நாற்காலி பலரை பலவிதமாக பேச வைத்து விடுகிறது. எது சனாதனம்? நான் சொல்கிறேன், வள்ளலாரின் பெயரால் சொல்கிறேன். பெண் குழந்தைகள் படிக்கக்கூடாது என்று சொல்லுகிற தத்துவம் எதுவோ அது. பருவமடைவதற்கு முன்பே பெண் குழந்தையை கட்டி கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறதோ அது. குடும்ப சொத்தில் பெண்ணுக்கு பங்கில்லை என்று எது சொல்கிறதோ அது. அவள் இளம் வயதில் கணவனை இழந்து விட்டாலும் வாழ்நாளின் இறுதி வரை விதவையாக வாழ வேண்டும் என்று சொல்கிறதோ எதுவோ அது. பிறப்பால் நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் என்று சொல்கிறதோ எதுவோ அது. உன் தெய்வமும் என் தெய்வமும் ஒன்று, ஆனால் உன் தெய்வத்தை நீ தொட முடியாது, நான் மட்டும்தான் தொட முடியும் என்று எது சொல்கிறதோ அது. அது உன் தெய்வம் என்றால், உன் வேதம் என்றால், அது உனக்குத்தான் சோறு போடும் என்றால், அதை நீ மட்டும்தான் படிக்கலாம் என்றால், அதை நீ மட்டும்தான் ஓதலாம் என்றால், அது என் வேதம் இல்லை, அது என் கடவுளும் இல்லை, அது உன் கடவுள். நான் திரும்ப கேட்கிறேன், நீ உயர்ந்தவன், நீ மட்டும்தான் தெய்வ திருமேனிகளை தொட்டு அலங்காரம் செய்யலாம். அந்த எல்லை தாண்டி யாரும் வரக்கூடாது, ஜனாதிபதி கூட. ரொம்ப மகிழ்ச்சி, நீ அந்த வேலையை மட்டும் செய். அபிஷேகம் செய்கிற வேலையை விட்டுவிட்டு பேங்குகளில் வந்து அழுக்கு நோட்டு எண்ணுகிற வேலையை நீ ஏன் செய்கிறாய்? நீ ஏன் செய்கிறாய்? அரசாங்க அலுவலகத்தில் சக்தி வேலுக்கு பக்கத்தில் வந்து ஏன் உட்கார்கிறாய்? விடு, நீ குளிப்பாட்டு, நகை போட்டு, முடிந்தால் வித்துக்கொள். இன்றைக்கு இல்லை, அன்றைக்கு எழுதினான் ஒரு கவிஞன், இப்போதெல்லாம் எங்கள் சாமிகளுக்கு இந்தியாவே பிடிப்பதில்லை, ஏர் இந்தியா தான் பிடிக்கிறது என்று.
எது கீழ்மையானதோ, எது பிற்போக்கானதோ, எது முற்போக்கானது இல்லையோ, அது எது எளிய மக்களுக்கு எதிரானதோ, அது ஒளிந்து போக வேண்டும். அது ஒளியும். அதை ஒரே வரியில் வள்ளலார் சொன்னார், கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும் என்று. மண்மூடி போக வேண்டும் என்பது வள்ளலார் தமிழில் சொன்னது. உரைநடையில் சொன்னால் அதை புதைக்க வேண்டும். சொன்னால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உடனே தலைக்கு விலை வைப்பீர்கள். அதானே? ஆமா. ஏன் தலைக்கு விலை வைக்கிறீர்கள்? விலை வைக்கிற மாதிரி தலை உங்களிடத்தில் கிடையாது. விலை வைக்கிற மாதிரி தலை உங்களிடத்தில் கிடையாது. அது எங்களிடம்தான் இருக்கிறது. எங்கள் தலைகள் தான் 10 கோடி பெறும். எங்கள் தலைகள் தான் 100 கோடி பெறும். எங்கள் தலைகள் தான் 100 ஆண்டு கால அடிமைத்தனத்தை மாற்றும். உங்கள் தலைகள் அல்ல. உங்கள் தலைகள் தடைகள். உங்கள் தலைகள் தடைகள். எங்கள் சந்தனை, எங்கள் தலைகள் சிந்தனையின் ஊற்று. எங்கள் தலைகள் சுத்த சன்மார்க்கம். எங்கள் தலைகள் அகிம்சை. எங்கள் தலைகள் பணிவு. ஆனால் பணிவு என்றால் எல்லோருக்கும் இல்லை. ஒரு கவிஞன் அழகாக சொன்னான், என் கவிதை குயில்களுக்கு கூடு, கழுகுகளுக்கு வலை. அப்படித்தான் இருக்கும்.